தாம்பரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபாதை கடை உரிமையாளர்கள் முன்னிலையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பெட்டி கடைகளை அகற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் முக்கிய சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள், பெயர் பலகைகள் மற்றும் பெட்டி கடைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றினர். குறிப்பாக நடைபாதை கடைகளை ஈவு இரக்கமின்றி ஜேசிபி இயந்திரம் மூலம் கடை உரிமையாளர் முன்னிலையில் சுக்குநூறாக உடைத்து தள்ளினர். கடைகளில் பொருட்கள் இருந்தபோதும் அதனை எடுக்க விடாமல் அப்பளம் போல நொறுக்கியதால் கடையின் உரிமையாளர்கள் அதிருப்தி தெரிவித்தனர். கடையுடன் சேர்ந்து மொத்த பொருட்களும் சேதமடைந்ததால் அவர்கள் மிகவும் கவலையடைந்து தங்கள் குமுறலை வெளிப்படுத்தினர். கட்டுப்படுத்த முடியாத கண்ணீருடன் வாழ்வாதாரத்தை இழந்த வலியை வெளிப்படுத்தும் போது அழுகை அதிகரித்ததே தவிர குறையவில்லை.
ஆட்டு போலான்னு வந்தேன். எனக்கு என் பேர் ரேகா. இப்படி வச்சு நாசம் பண்ணிட்டான்.
தாம்பரம் சானடோரியம் சித்த மருத்துவமனையின் நுழைவாயிலில் இருந்த தள்ளுவண்டி ஜூஸ் கடையை அதன் உரிமையாளர் முன்னிலையில் ஜேசிபி மூலம் நொறுக்கினர். தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இருந்த இரண்டு பெட்டி கடைகளையும் உடைத்து அகற்றினர். இதனால் ஒரே நாளில் பல நடைபாதை கடை வியாபாரிகள் நடுத்தருவுக்கு வந்துவிட்டதாக வேதனை தெரிவித்தனர்.
போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்கும் நெடுஞ்சாலைத்துறையினர் குரோம்பேட்டையில் செயல்படும் முக்கிய வணிக வளாகங்கள் மற்றும் உணவகத்திற்கு பார்க்கிங் வசதி இல்லாமல் சாலையிலே நிறுத்துவதால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் அதற்கு முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே அகற்றப்பட்ட ஆக்கிரமிப்புகளை செங்கல்பட்டு மாவட்ட துணை ஆட்சியர் நாராயண சர்மா நேரில் பார்வையிட்டார். நடைபாதை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் மாநகராட்சி அதிகாரிகள் கரிசனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.